Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா சூர்யா. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. ஸோ இவர் விஷ் பண்ணுறது BABL மணி அவர்கள் சார்பாக அண்ட் சத்ரியன் அவர்கள் சார்பாக, தேவா கௌதம் அவர்கள் சார்பாக அண்ட் சின்னவன் ஜாகுவார் பாய்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் அண்ட் ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பப்ஸ் டீம்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஜனனி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள், அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் மற்றும் RCP நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா விக்னேஷ். இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. சரி, விஷ் பண்ணுறது அம்மா அப்பா பிரதர்ஸ் சிஸ்டர் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது விஜயகுமார், சரத்குமார் அண்ட் சரண் மற்றும் திருவண்ணாக்காவல் விஜய் மக்கள் இயக்கம் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணாங்க. சரி, என்னோட சார்பாகவும் 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவூர் மனோகர் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா நீனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது செங்குறிச்சி ஏ நவீன்குமார் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சுதர்ஷன். சிவரந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சரி, விஷ் பண்ணுறது அம்மா அப்பா மற்றும் மாமாக்கள், அத்தைக்கள் மற்றும் குட்டீஸ் நண்பர்கள் அண்ட் உறவினர்கள் அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது உதயா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாகவும் 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ரோஹித். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சரி, விஷ் பண்ணுறது அம்மா அப்பா மற்றும் சிங்கம் பிரவீன் மற்றும் திருமணமேடு நண்பர்கள், அனைத்து உறவினர்கள். ஸோ எல்லாருமே வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. சரி, என்னோட சார்பாகவும் 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா மதி அழகி வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா தம்பி தங்கச்சி மற்றும் ஆகாஷ் அண்ட் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா கௌசல்யா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க பிரதர் கௌதம், நிதிஷ், தீபன் மற்றும் அனைத்து நண்பர்கள், அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைட்டானிக் ரமேஷ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பவுசஸ் டீம்ஸ் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணனுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து வீவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா பூங்கொடி மணி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது கவுண்டர் வேளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாகவும் மற்றும் தாளக்குடி இளைஞர் அணி செயலாளர் பாலாஜி பிரசாந்த் சுபாஷ். ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சாகிஷு. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா அருள், நரேன், ரஞ்சன் மற்றும் 10 தி பாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடங்கா சிங்கம் பசுபதி வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அடங்கா சிங்கம் நண்பர்கள் மற்றும் அருண், விக்ரம், கிஷோர், பரத், கிரி, லிலித் அண்ட் பிரவீன். ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மிஸ்ஸஸ் கவிதா வசந்த் அவர்கள் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க சன் மற்றும் அவங்க பிரதர் பிரகாஷ் அவர்கள் சார்பாக, தர்ஷினி அவர்கள் சார்பாக மற்றும் டிடிபிஓ டிபார்ட்மெண்ட் புள்ளம்பாடி நண்பர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.